இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
எல்லை மீறும் ஃபிர்டாஸ் வாங் அரசாங்கம் அமைதி காப்பது ஏன்? சர்ச்சைக்குரிய சமய விரிவுரையாளரான ஃபிர்டாஸ் வாங் விவகாரத்தில் அரசாங்கம் தொடர்ந்து அமைதி காத்து வருவது ஏமாற்றம் அளிப்பதாக இந்து அமைப்புகள் தெரிவித்துள்ளன. பெற்றோர் அனுமதியின்றி முஸ்லிம் அல்லாத இளைஞர்களை இஸ்லாத்திற்கு மதம் மாற்றுவது தொடர்பில் அவர் பேசிய காணொளி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் அரசாங்கமோ போலீஸ் தரப்போ அந்நபர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வேடிக்கையாக உள்ளது என மலேசிய ஆகம அணியின் தலைவர் அருண் துரைசாமி சாடினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான அரசாங்கத்திற்கு மூன்று கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. ஃபிர்டாஸ் வாங் பள்ளிகளுக்குள் நுழைய கல்வி அமைச்சு தடை விதிக்க வேண்டும். நாட்டில் இனவெறியை தூண்டும் அந்நபர் மீது போலீஸ் மற்றும் சட்டத்துறை அலுவலகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்நபரின் செயலை கண்டித்து ஒற்றுமை அரசாங்கம் அறிக்கை விட வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகளும் நேரடியாக பிரதமரிடம் முன்வைக்கப்படுவதாக தலைநகரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அருண் கூறினார். அன்வாருக்கு ஆதரவளித்த பெர்சத்து உறுப்பினர்கள் விரைவில் நோட்டீஸ் வழங்கப்படும். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்த பெர்சத்து உறுப்பினர்கள் ஏழு பேர் தங்களின் தொகுதிகளை காலி செய்வதற்கான நோட்டீஸ் விரைவில் அனுப்பப்படும் என்று கட்சியின் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கூறினார். இந்த நோட்டீஸ் மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் உட்பட சிலாங்கூர் மற்றும் கிளாந்தான் மாநில சட்டசபைக்கும் அனுப்பப்படும். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டமான கட்சித்தாவல் சட்டத்தை மேற்கோள் காட்டி அவர் அவ்வாறு கூறினார். அதோடு கட்சியிலும் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தங்களை கொண்டு அந்த நோட்டீஸ் அனுப்பப்படும். முன்னதாக பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்த பெர்சத்து கட்சியின் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் உறுப்பினர் பதவிகள் ரத்து செய்யப்பட்டன. மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்கு முன்பண உதவி, பாப்பாராயுடு தகவல். ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்கு முன்பண உதவியான பைக் கேர் திட்டத்திற்கான இரண்டாம் கட்ட விண்ணப்பம் எதிர்வரும் ஜூன் முப்பதாம் திகதி வரை திறந்திருக்கும். வாசிகளுக்கு சிறப்பு திட்டத்திற்கான படிவத்தை மாநில அரசு நிர்வாக கட்டிடத்தின் ஐந்தாவது மாடியில் உள்ள சிலாங்கூர் ஊழியர் திறன் மேம்பாட்டு பிரிவின் அலுவலகத்தில் பெறலாம் என்று மனிதவள ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பாராயுடு தெரிவித்தார். விண்ணப்பதாரர்கள் பரிந்துரைக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு இணங்க வேண்டும். அவை பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களாகவும், செல்லுபடியாகும் மோட்டார் சைக்கிள் உரிமம் கொண்டவராகவும் மற்றும் கடன் குறிப்பு தகவல் அமைப்பு மையத்தால் தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படாதவராகவும் இருக்க வேண்டும்.
பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தை ஜூன் முப்பதாம் திகதிக்கு முன் மாநில அரசு நிர்வாக கட்டிடத்தில் உள்ள யூபிபிஎஸ் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மலேசியாவின் முன்னணி இயக்குனர் விஜயசிங்கம் காலமானார். மலேசிய கலைத்துறையின் முன்னோடியாக திகழும் மூத்த முன்னணி இயக்குனர் விஜயசிங்கம் கந்தசாமி இன்று காலமானார். எண்பது வயதுடைய அவர் உடல்நல குறைவால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய கலைத்துறைக்கு அவர் ஆற்றிய சேவைகள் அளப்பரியது. அதோடு மொழி, இலக்கிய, நாடகம் ஆகியவற்றின் மேம்பாட்டிற்கு அவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். அவரின் மறைவு மலேசிய கலைத்துறைக்கு பேரிடியாக ஏற்படுத்தியுள்ளது. அவரின் இறுதி சடங்கு நாளை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரையில் கோலாலம்பூர் பண்டான் பெர்டானாவில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறும். பின்னர் அவரின் உடல் செராஸ் குவாரி மின்சுழலைக்கு கொண்டு செல்லப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவில் நச்சுத்தன்மை, போலீஸ் தீவிர விசாரணை. உணவில் நச்சுத்தன்மை காரணமாக இருவர் பலியான சம்பவம் தொடர்பில் கொம்பாக்கில் உள்ள சமய பள்ளி ஒன்றில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள், உணவு விநியோகிப்பாளர் உட்பட சம்பந்தப்பட்ட தரப்பினரை போலீசார் விரைவில் விசாரணைக்கு அழைக்க உள்ளனர். அந்த சமய பள்ளி ஆசிரியர்களும் இந்த விசாரணைக்கு உதவ அழைக்கப்படுவார்கள் என்று சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்து ஹுசைன் ஓமார் கான் கூறினார். நச்சுத்தன்மை கொண்ட உணவை அடையாளம் காண ஆய்வக அறிக்கைக்காக போலீசார் காத்திருக்கின்றனர். தற்போதைக்கு இந்த சம்பவம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் சொன்னார். கொம்பாக்கில் உள்ள சமய பள்ளி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவில் ஏற்பட்ட நச்சுத்தன்மை காரணமாக பதினேழு வயது இளைஞரும் இரண்டு வயது குழந்தையும் உயிரிழந்ததாக கோம்பாக் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி நூர் அரிஃபின் முகமது நசீர் முன்னதாக கூறியிருந்தார். வாய் தகராற்றில் மனைவியை குத்திக் கொன்ற கணவர் கைது. இப்போ கம்போங் சிமியில் உள்ள வீடொன்றில் மனைவியுடன் ஏற்பட்ட வாய் தகராற்றில் அவரை குத்தி கொலை செய்த கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பனிரெண்டு வயதுடைய மகள் கண்முன்னே தந்தை தாயை குத்தி கொலை செய்துள்ளார். ஐம்பத்தி ஆறு வயதுடைய அந்த ஆடவர் மனைவியின் தலையில் பலமாக அடித்ததோடு கத்தியால் பல முறை குத்தியுள்ளார். இச்சம்பவம் இன்று காலை எட்டு மணி அளவில் நிகழ்ந்துள்ளது. சம்பந்தப்பட்ட ஆடவர் எப்போதும் மனைவியை அடித்து துன்புறுத்துவதாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் வைத்து அந்த ஆடவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த தகவலை பேரா மாநில போலீஸ் தலைவர் Datuk Seri Yusri Hassan Basri உறுதிப்படுத்தினார்.
ஜலண்டூத்தாவில் பேருந்து தடம் புரண்டது, எழுவர் காயம். கோலாலம்பூர் ஜலண்டூத்தா டோல் சாவடி அருகே பேருந்து ஒன்று தடம் புரண்டதில் எழுவர் காயம் அடைந்துள்ளனர். இன்று அதிகாலை ஆறு பதினேழு மணியளவில் வேக கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து டோல் சாவடியின் மோதி தடம் புரண்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்புத்துறையின் இயக்குநர் முகமது யுஸ்ரி அசீஸ் கூறினார். பேருந்தின் ஓட்டுநர் உட்பட பயணிகள் ஏழு பேரும் காயம் அடைந்தனர். அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.